ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சரின் தனிப்பிரிவில் புகார் அளிப்பது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் எப்படி வந்து புகார் செய்யலாம் அப்படின்னா, கூகுளில் போயிட்டு சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட் வந்து கிளிக் பண்ணிக்கணும். அது கிளிக் பண்ணிக்கிட்டோன்னே லாகின் போனீங்கன்னா ஆல்ரெடி மெம்பராக இருந்தால் உங்களுடைய மொபைல் நம்பர் ஓடிபி வச்சு உள்ளே போயிடலாம். யூசர்னால் ரைட் சைடில் சைன் அப் இருக்கு பாருங்கள். சைன் அப் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பர் பதிவு பண்ணிக்கிட்டு லாகின் ஐடி கிரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் ஐடி மொபைல் நம்பரை வச்சு ஓடிபி வச்சு உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்டால் இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஆல்ரெடி மெம்பராக இருந்தால் நீங்கள் என்னென்ன பெட்டிஷன்லாம் போட்டிருக்கீங்களோ அதனுடைய ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா புகார் செய்ய அப்படின்னு சென்டரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து புகார்தாரருடைய அட்ரஸ் வந்து ஃபஸ்ட்டு கேட்கும். அந்த அட்ரஸ் வந்து புகார்தாரருடைய அட்ரஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த பெடிஷன் டீட்டெயில்ஸ் வந்து பப்ளிக் சம்மந்தப்பட்டதா அல்லது இண்டிவிஜுவல் சம்மந்தப்பட்டதாக கேட்கும். பப்ளிக் சம்மந்தப்பட்டது அப்படின்னா, அதாவது தெரு விளக்கு எரியல, லைட் எரியல, அந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பொது பிரச்சனை சார்ந்து இருந்துச்சுன்னா இந்த பப்ளிக் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து மனுவின் விவரம் கேட்கும். அதில் வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டாக டைப் பண்ண முடியுமோ டைப் பண்ணிக்கிங்க. உதாரணத்துக்கு உங்கள் தெருவில் தெருவிளக்கு எரியல அல்லது கழிவு நீர் அகற்றப்படலை அல்லது குடிநீர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஷார்ட்டாக டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து உங்கள் பகுதி வந்து ரூரல் பகுதியாக அர்பன் பகுதியா அப்படின்னு கேட்கும். ரூரல்னா ரூரல் பகுதின்னு கிளிக் பண்ணிக்கிங்க. அது கீழே இது தொடர்பான டிபார்ட்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக காட்டுவாங்க. அதில் வந்து நீங்கள் பஞ்சாயத்தில் இருக்கீங்கன்னா அதில் வந்து பஞ்சாயத்து அப்படின்னு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். குறையின் வகை அப்படிங்கிறதுல இந்த குறை வந்து எது சம்மந்தமாக அப்படின்னு கேட்கும். ட்ரைனேஜ் சம்மந்தமாக, இல்லைனா பஞ்சாயத்து செக்ரட்டரி சம்மந்தமாக, லைட்டு சம்மந்தமாக, இல்லைனா வீடு சம்மந்தமாக, அந்த மாதிரி நிறையா கேட்கும். அது வந்து நீங்கள் எது சம்மந்தமாவோ அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து எந்த அதிகாரிகிட்ட இந்த கோரிக்கை மனு போகுமோ அந்த நேம் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய குறு வட்டம், அதுக்கப்புறம் உங்களுடைய வந்து வட்டாரம், உங்களுடைய கிராமம், இதெல்லாம் செலக்ட் பண்ணிகிட்டே வந்துடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். தெருவின் பெயர், கதவு எண், இதெல்லாம் வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு குறை பொறுப்பதிகாரி யாரோ அவங்க நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதில் செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். இதில் அதுக்கப்புறம் எதுவும் டைப் பண்ண தேவையில்ல. கீழே வந்து அட்டாச் ஃபைல்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் எது தொடர்பாக நீங்கள் புகார் செய்கிறீங்களோ அது தொடர்பான புகைப்படம் இருந்துச்சுன்னா நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். உதாரணத்துக்கு லைட் ஏரியா இல்லைனா லைட் ஏரியா அது மாதிரி ஒரு ஃபோட்டோ பிடிச்சி இதில் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த கோரிக்கையை வந்து சப்மிட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மெசேஜை வந்து வந்துடும். நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, சிஎம் செல்லில் புகார் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜாக வந்துடும். நீங்கள் இந்த வெப்சைட்லேயும் வந்து லாகின் ஐடி கொடுத்து உள்ளே போயிட்டு ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சிஎம் ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த மாதிரி புகார் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து ரிப்ளை வந்து பண்ணுறாங்க. அது வந்து உங்களுக்கு பண்ண முடியல அப்படின்னா cmcell@tn.government.in இந்த இமெயிலுக்கும் நீங்கள் வந்து மெயிலாகவும் போட முடிஞ்சால் போடலாம். அப்படி இது இணையதளம் வந்து அதிகம் யூஸ் பண்ண தெரியாதவங்க வந்து 1100 அப்படிங்கிற அந்த உதவியின் மூலமாகவும் வந்து நீங்கள் வந்து புகார் வந்து கொடுக்கலாம்.